ரசிகர்கள் மட்டுமல்லாமல் இந்திய சினிமா உலகமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் ஒரு திரைப்படம் அப்படின்னா அது தலைவரோட கூலி திரைப்படம் தான். கூலி திரைப்படத்துக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை எல்லாருமே வச்சுருக்காங்க. ரசிகர்களை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸுமே கூலி படத்துக்கு வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறாங்க. அந்த திரைப்படம் வந்து கட்டாயமாக ஆயிரம் கோடி வசூல் பண்ணும், தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படின்னும் நிறைய சினிமா வல்லுநர்கள்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த நிலையில் கூலி திரைப்படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து எவ்வளவுக்கு சேலாக இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. கூலி படத்தோட ஓடிடி ரைட்ஸை வந்து அமேசான் பிரைம் தான் வாங்கியிருக்காங்களாம். அமேசான் பிரைம் வந்து நூற்றி இருபது கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். அதாவது கோலிவுட்லேயே அதிகமான தொகைக்கு ஓடிடியில் சேலான படம் அப்படின்னா அது கூலி திரைப்படம் தான். நூற்றி இருபது கோடிக்கு வந்து சேலாயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிட்டுருக்கு. ஓடிடியில் மட்டும் இல்லை, வசூல்லையுமே ஒரு பிரம்மாண்டமான சாதனை பண்ணும் கூலி திரைப்படம் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.